சல்மா மேடம், ஒரு விஷயம் புரியுது. ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் மறுபடியும் இது எல்லாத்துக்கும் தயாரா இருந்திருக்காங்க பாஜக. ஆனா இதை தள்ளி போடுவது இல்லை ஏதோ ஒரு வகையில குறை சொல்லி சஸ்பெண்ட் ஆவதோ இல்லை வெளியே வருதோ அந்த கூட்டத்தை புறக்கணிப்பதோ ஏதோ ஒரு வகையில இதை தள்ளி போடணும் அப்படின்றது தான் எதிர்கட்சிகளோட முனைப்பா இருக்கு. ஏன்னா இதுல ஒரு அரசியல் பண்ணுவதே எதிர்கட்சிகள் தான். அதுதான் ரமேஷுடைய வாதமா இருக்கு. நாங்க சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்றோம், அவசரத்தோட அவசியம் இருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா அவங்க தள்ளி போடுவதில் தான் முனைப்பா இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இருக்கிறது, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு ஜஸ்டிஸ் ஃபார் முஸ்லீம் கிடைப்பதற்குன்றதா ரமேஷ் வாதம்.
அதாவது பாஜகவுக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை பாருங்க சிறுபான்மை சமூகத்தின் மீது. அதனாலதான் ரொம்ப வேகமா வந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து உடனே, அதாவது டெல்லி தேர்தல் அதான் அவங்களுடைய முக்கியமான ஒரு இலக்கு. இந்த சமயத்துல டெல்லி தேர்தல் 5ஆம் தேதி நடக்குது. அதுக்கு முன்னாடி இதை 29ஆம் தேதி தாக்கல் செஞ்சு அதை முடிக்கணும். அப்போ அந்த இப்ப வந்து மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில எடுத்துதான் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே அணுகிட்டு இருக்காங்க. தேர்தலை பூரா அவங்க அப்படிதான். இப்ப ஒரு பிரதமரா இருந்தாலும் சரி, அவர் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிரச்சாரம் எல்லாமே எதை நோக்கியதா இருக்குன்னா மக்களுடைய வளர்ச்சி, மாநிலத்துடைய வளர்ச்சி அப்படின்னு எதுவுமே அவங்க பேசி பார்த்தது இல்ல. ஒவ்வொரு தேர்தல் பரப்புரையிலையுமே அவங்க கையில எடுக்கிறது மதம் சார்ந்த விஷயத்தை தான்.
ஆனா இந்த முறை டெல்லி தேர்தலில் யோகி ஆதித்யநாத்தினுடைய கேம்பெயின் மகாராஷ்டிராக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா, இங்க யமுனை நதியில குளிக்க முடியுமா, இங்க கல்வி சரியில்லைன்னு அங்க கம்யூனல் கார்டை எடுக்கல அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
கம்யூனல் கார்டை எடுக்கல அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ ஒரு 6 மாநிலங்கள் ஏற்கனவே இந்த ஜேவிபி கமிட்டியில இருக்கு. அவங்கள்ட்ட எந்த அவங்களுடைய ஆலோசனை எல்லாம் இங்க கேட்கப்படல, இன்னும் கருத்துக்கள் கேட்கப்படல. அதுக்கிடையில வந்து அவ்வளவு வேகமா இதை கொண்டு போய் முடிக்கணும் அப்படிங்கிற அவசரம் எதன் அடிப்படையில வருது அப்படின்னா தேர்தல் தான்.
ரைட்.
அது மட்டும் இல்ல, இவங்களுடைய பாஜக எம்பி என்ன சொல்றாரு வந்து நிஷிகாந்த் துபே என்ன சொல்றாருன்னா, காஷ்மீருடைய கோரிக்கை, அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து இதை என்னன்னு கேட்கவே இல்லை, அவங்களுடைய ஆலோசனை கேட்கப்படலை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எம்பியே சொல்றாரு. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னா வரக்கூடிய தேர்தல் தான். தேர்தலுக்கு முன்னாடி, ஏன்னா இதை வந்து ஒரு இத்தனை எம்பிக்களை நியமிக்கிறீங்க, அது இவ்வளவும் இந்தியா கூட்டணியுடைய பிரஷர்னாலதான் அவங்க அதை கொண்டு போய் ஜேவிபி கொடுத்ததே, இல்லைன்னா அவங்க கொடுக்க போறது இல்லை. அதுக்கான அதே இவங்கதான் இந்தியா கூட்டணி தான் உருவாக்குனாங்க, அந்த வாய்ப்பை உருவாக்குனாங்க.
இல்ல, ஆனா ஒரு சின்ன கேள்வி, இதேதான்
அப்போ அந்த கமிட்டியை அமைச்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கவங்கள அவசர அவசரமா வந்து சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறதோ, அல்லது உடனடியாக நான் 2 நாள் தள்ளி போடுங்கிறது என்ன கஷ்டம் அவங்களுக்கு? ஆனா 29ஆம் தேதிக்குள்ள நான் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசரப்படுத்துறதுக்கோ காரணம் என்னன்னா, அப்புறம் பல பேருடைய அந்த நீங்க வந்து போன முறை இப்படிதான் நிறைய 146 எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. போன 23ல 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான சில சட்டங்களை வந்து அவசர அவசரமாக நடைமுறை பில்ல இது பண்ணி கொண்டு வந்தாங்க.
பாஸ் பண்ணாங்க.
அப்ப இவங்களை பாஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இவங்களுக்கு அப்ப வந்து பெரும்பான்மை இருந்தது, அப்ப எது வேணாலும் செய்யலாங்கிற நிலையில அவங்க இருந்தாங்க. இப்ப வந்து இவ்வளவு பிரஷரை கொடுத்து திமுக உட்பட அத்தனை கட்சிகளும் இணைஞ்சுதான் இதை வந்து கொண்டு போய் கமிட்டியை உருவாக்கணும்னு சொல்லி அனுப்புனது. ஆனா அந்த 6 மாநிலத்துடைய ஆலோசனைகள் பெறப்பட்ட இருக்கக்கூடிய அந்த 10 எம்பிக்களை வந்து நீங்க கேட்டுவீங்க, நீங்களா ஒரு இதை வேகமா தாக்கல் செய்யணும் 29ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பீங்க. குறிப்பா நான் என்ன சொல்ல விரும்பினேன்னா, நீங்க வந்து சட்ட திருத்தம் கொண்டு வர்றீங்க, அத மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் 2 பேருக்கு உள்ள வரலான்னு சொல்லி நீங்க சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இஸ்லாமியர்களாக இல்லாட்டா அவங்க எல்லாம் எக்ஸ் எம்எல்ஏ எம்பிக்களை வந்து உள்ள போட்டுக்கலாம் சொல்றது உறுப்பினரா கொண்டு வரலாங்கிறத அந்த சட்ட திருத்தத்தை நீ கொண்டு வர முடியாதுங்கிற மாதிரி கொண்டு வரீங்க. அப்போ எப்ப பார்த்தாலும் சிறுபான்மையினருடைய நலனோ மதத்தையோ கையில எடுத்து, மத நலனுக்கு எதிராகவோ மதத்தை கையில எடுத்துதான் இவங்க அரசியலை தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இப்பவும் அதுதான் பாக்குறாங்க. இது வந்து மறைமுகமாக நீங்க வந்து ட்ரிபிள் தலாக் விஷயத்தை கொண்டு வரணும்னு சொன்னே கொண்டு வந்தாங்க.
ரைட். ஆனா இது
அதே போல இன்னைக்கு இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலையும் இதுக்கு கீழே கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி இவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இவங்களுடைய நோக்கம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரமேஷ் இப்ப சொன்னாங்களே, அதாவது இந்து முஸ்லிம் கலவரங்களை உருவாக்குறதுக்கு, 2 பேருக்கு பிரிவினையை உருவாக்குறதுக்கு நாங்கெல்லாம் முயற்சி செய்யறாங்கன்ட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அவங்கதான். நாங்க இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரரா இருந்திருக்கோம். கோவிலுக்கு வந்து நிறைய கொடைகள் வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்திருக்காங்க. நாங்க அப்படித்தான் இன்னைக்கு
ரைட், நான் கெட் your point. But இருந்தாலும் இது இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அந்த தலைவர் ஜேபிசியினுடைய குழுவின் தலைவருடைய செயல்பாடுகள் மீது சில அதிருப்திகள் வைக்கப்படுகிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு குழுவின் தலைவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, மீட்டிங் நடக்குது, போகிறோம். ஆனால் நேராக நம்ம தலைவரே குறை சொல்வதன் மூலமாக அந்த நோக்கத்தையே சிதைச்சிடுற மாதிரி இல்லையா?
அவங்க தானே இது எல்லாமே அவங்க அறிவிக்கிறாங்க வந்து, அவங்க தானே அறிவிக்கிறாங்க வந்து, நாங்க 29 நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இவர் ஜேவிபி சரியா நடைமுறைக்கு இல்லைங்கிறதா காஷ்மீரை சார்ந்த 45 அமைப்புகளுடைய இஸ்லாமிய அமைப்புகளுடைய கூட்டணியா இருக்கக்கூடிய ஃபாரூக் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது சரியா நடக்கல, இது வந்து உண்மை நியாயமா நடக்கல, அவர் நடந்துக்கிறலங்கிறதான் அவங்க சொல்லியிருக்காங்க வந்து.
ம் ம்
அப்ப இத்தனை பேரு வந்து ஒரு கருத்தை ஒருமையா சேர்ந்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைமையும் சரியா இயங்கல, அது ஒரு சார்பா இயங்குது, ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து ஒரு எதிர்கட்சிகளை ஏத்துக்கணும்னு நம்புறாங்க.
ரைட்,
ரொம்ப அபத்தமா இருக்கு இல்லையா? அவங்களுடைய பொறுத்த இன்னைக்கு தேர்தல் தான் அவங்களுடைய எப்பவுமே அவங்களுடைய இலக்கு தேர்தலா இருக்கு.
புரியுது, நீங்க தேர்தல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா சரி, நம்ம
அந்த தேர்தல் அதுதான் முக்கியமான காரணமா இருக்கு. அப்படிதான் அவங்க வாக்குகளை பெற முடியும் நம்புறாங்க.
ரைட் ரைட்
வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து நம்ம வந்து மக்களை வந்து அணுக முடியுங்கிற நம்பிக்கை அவங்க கிட்ட இல்ல. அதுதான் பிரச்சனையே. இல்ல அதாவது
ரைட் சல்மா மேடம், உங்க நேரம். எனக்கு ரெண்டு கேள்விகள் மேடம். அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கான பதில் ஒன்று, இரண்டாவது
விட தீர்ப்புல வந்து இங்க கோயில் இருந்ததற்கான எந்த எவிடன்ஸும் இல்ல, ஆனாலும் வந்து கோயிலுக்கு இந்த இடத்த கொடுக்குறோம். அப்ப எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்றத நீதிமன்றமே சொல்லிடுச்சு இல்லையா? அப்புறம் என்ன நீங்க வந்து நாங்க இருந்ததுனாலதான் இடிச்சோம் அது உண்மை அப்படின்ற மாதிரி பேசுறது எப்படி?
இல்ல, ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டி
இப்ப அவங்க அந்த ஜானாவாபி பள்ளிவாசலுக்கு கீழே இப்ப கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி இப்ப பிரச்சனையை உருவாக்குறாங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்க வந்து அமைதியா வாழத்தான் எப்பவுமே விரும்புவோம். ஏன்னா நாங்க வந்து சிறுபான்மை சமூகத்தவர்கள், எல்லாரோட இணக்கமா வாழ்றதுதான் எங்களுக்கு விருப்பமும் கூட. அப்படிதான் இந்த ஆண்டாண்டு காலமாக இந்த சமூகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எந்த பிரிவினையை உருவான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவோம், அதை அமைதியின்மையை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, அந்த தர்காவுல போய் கெடா வெட்டுறாங்க அப்படின்றா சொல்றாரு இல்லையா? சட்டம் ஒழுங்க கெடுக்கிறதுங்கிறதுல அதனால பாதிக்கப்படுறது யாரா இருக்க போறாங்கன்னா எங்களை தான் போட்ட சிறுபான்மையினர் தான். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு திருச்செந்தாலை பிரச்சனையில எவ்வளவு வந்து அந்த லாவகமா அந்த பிரச்சனையை பேசி முடிச்சிருக்காங்க.
ம் ம்
அங்கநாயக்கன் கவுண்டன் புதூர்லயும் பிரச்சனை வந்தது, அதையும் வக்போர்டோட சேர்ந்து தமிழ்நாடு அரசு எப்படி அதை முடிச்சு வச்சாங்க சுமூகமா அப்படிங்கிறத நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாரு, பார்லிமெண்ட்ல ரெண்டு மதத்திற்கு இடையில பிரிவினை உருவாக்குற மாதிரி பேசுறாரு வந்து தமிழ்நாட்டுல இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் பார்வைகள் இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு அரசுக்கோ இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கோ தாங்கள் இணக்கமாக இந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளாக எந்த இடத்துலயும் உரிமைகள் மறுக்கப்படாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய முக்கியமான விஷயமா இருக்கு.
ம் ம்
நீங்க கேள்வி கேட்கிறேன்னு சொல்லுங்க.
நான் கேள்வி என்னன்னா, அவர் குற்றச்சாட்டுனா இங்கேயும் தேர்தல் 1.5 வருடங்கள் இருக்கு, அதனால தான் இஷ்யூவை வந்து HRNC கையாளப்பட வேண்டிய விதத்தில் செய்யலை அப்படின்ற குற்றச்சாட்டை தான் அவர் வைக்கிறாரு.
HRNC வந்து எல்லாத்தையும் சரியா தான் பண்ணிட்டு இருக்கு. இப்ப அவங்க வந்து ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு இந்த 4 வருஷத்துல பண்ணியிருக்காங்க. பெரிய மாநாடு வந்து பழனியில முருகன் மாநாடு நடத்தினாங்க. எல்லா விதத்திலையும் வந்து எல்லாரையும் சுமூகமா வச்சிருக்கணும்னு தான் தமிழ்நாடு அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கே ஒழிய பிரிவினையை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல HRNC இவங்க நினைக்கிற மாதிரி பிரிவினையை உருவாக்குறது மாதிரி பாஜக நினைக்கிற மாதிரி செயல்படாது தமிழ்நாடு அரசு.
இல்ல, அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன்.
அதை
இல்ல,
ஒரு நிமிஷம் வரேன் ரமேஷ், இருங்க முடிச்சிட்டோம் வரேன்.
வந்து பாஜகவுக்கு தான் அது செய்ய முடியுமே ஒழிய இந்த திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எந்த காலத்திலையும் எந்த மதத்தையும் அது ரெண்டாம் தர சிட்டிசனா நடத்துறதுக்கோ எல்லாரும் ஈக்குவல் மட்டும்தான் நாங்க நடத்தி எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்குமே ஒழிய, ஆட்சி நடத்திட்டு இருக்குமே ஒழிய பிரிவினையை உருவாக்குறதுக்கான எந்த வேலையும் நாங்க பார்க்க போறது இல்ல.
Right
அதை இந்த அரசுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
right
Boothanayaki அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலதான் தர்கா வச்சிருக்காங்க.
right
ரெண்டுமே வருஷம் பூரா நாங்க ரெண்டு பதிலையும் ஒன்னா கலந்துக்கிட்டு இந்த மக்கள் வருவாங்க அந்த மக்கள் வருவாங்க, அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
right
சுமூகமான ஒரு வாழ்க்கை முறைதான் இருந்துகிட்டு இருக்கு.
right
இப்பதான் இந்த பிரிவினையை உருவாக்குறதுக்கான முயற்சியை வந்து பாஜக வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே செஞ்சு ஆட்சியை புடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே அது போல நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. ஆனா இங்க அமைதியா தானே எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எங்கேயும் நிலவரம் நடக்குது.
right.
அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி எதுவும் நடக்க போறது இல்ல. அதற்கான மக்களும் இங்க தயாரா இல்ல. மக்கள் வந்து சுமூகமா வாழ்ந்தா விரும்புறாங்க இருதரப்பினருமே.
நன்றி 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 சல்மா. சல்மா, உங்க இறுதி கருத்து என்ன செஞ்சா இதை சரி பண்ணலாம் இந்த சிக்கலை, இந்த JPCல?
பாஜக முத வீட்டுக்கு அனுப்பணும் மறுபடி. அதுதான் அப்பதான் இந்த நாடு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பும்.
இல்ல ம் ம்
இப்ப வந்து ஒரு அவகாசம் கேட்டிருக்காங்க, அவகாசம் கேக்குறாங்க.
அதுக்கு முன்னாடி 26 வருது.
ம்
இந்த பார்லிமெண்ட் ஜாயிண்ட் கமிட்டி வந்துட்டு கேக்குறாங்க.
சுருக்கமா. ம்
அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து யார் யார் என்ன ஆலோசனைகள் தர்றாங்களோ அதை வந்து நீங்க கணக்கெடுத்து அதுக்கப்புறம் நீங்க ஒரு முடிவு எடுக்கலாமே ஒழிய தான் தோண்டித்தனமாவும் அல்லது ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்துல வந்து தனக்கு முடியும், தன்னால மத்தவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே அனுப்பிட்டு பண்ண முடியும்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் அவங்க இந்த நாட்டுல வந்து அமைதியை குலைக்கிறதுக்கான எப்படி வந்து சிஏஏ கொண்டு வந்தாங்களோ அதே போல ஒரு பிரச்சனையை இன்னைக்கு அமைதியை குலைக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கையில எடுக்கிறாங்க, கலவரத்தை உருவாக்க போறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம் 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 ரைட்
அது இந்த தேர்தலுக்காக அவங்க இது போல செய்யறதை வந்துட்டு கைவிடணும்.
ரைட், I get
அவங்க எத்தனை நாள் கேட்கறாங்களோ அத்தனை நாள் கொடுக்க வேண்டியது தானே.
ம் ரைட்.
ஒரு முக்கியமான விஷயத்தை இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க இந்த 4-5 மாசம் அந்த பார்லிமெண்ட் நடக்க போகுதே, அப்ப நீங்க நடத்தி கொண்டு போக வேண்டியது தானே, ஏன் இவ்வளவு அவசரம் தான் நாங்க கேட்கிறோம்.
ம் புரியுது.
கேட்கிற டைமை கொடுங்கன்னு தான் சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை.
கேட்குற டைமை கொடுங்க, கொடுக்குற சஜஷனுக்கு செவிமடுங்க. இது ரெண்டு தான் உங்களுடைய கோர் கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா.